நீங்க கம்முன்னு இருந்தீங்க. மூணாவது நாள் பொது மேடையிலேயே சொல்லிட்டார் அதிமுக பேச்சு நடத்துறோம்னு.
ஆமா.
நீங்க அப்பயும் கம்முன்னு இருந்தீங்க. கிளம்பி பிளைட்டை பிடிச்சு வந்தார், இழுத்து வச்சு அறிவிச்சுட்டு போயிட்டார்.
ஆமா.
சரி, கூட்டணி மட்டுமா அறிவிச்சிங்கன்னா ஆட்சியில பங்குன்னு அவர் சொல்றார். நீங்க வேடிக்கை பார்த்தீங்க.
ம்.
தலைவர் வாங்க மாட்டார் மைக்க. கே பி முனுசாமிக்கு என்ன வேலை, வேலுமணிக்கு என்ன வேலை? ஒரு தலைவனை அவமானப்படுத்துறாங்க கே பி முனுசாமி, வேலுமணி. நான் வெளிப்படையா சொல்லுவேன். Amit Shah அப்படி சொல்லல, Amit Shah இப்படி சொன்னார். நீங்க விஞ்ஞானபூர்வமா எதுக்கு எல்லாம் சுத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லல. ஏன்னா அந்த துணிச்சல் அவருக்கு வரல. இதுதான் தப்பு பண்றாரு நான் சொல்றேன். ஆளுமை இல்ல ஆளுமை இல்லைன்னு சும்மா நான் போற போக்குல சொல்லல. bjp யோட அறிக்கை எடுத்து படிச்சு பாருங்க. இப்ப யாரும் பேசாதீங்க, Amit Shah எடப்பாடி பே அப்ப நீங்க பேசுனதா சொல்லி அறிவிச்சது என்ன? மக்கள் முட்டாளா இல்ல அதிமுக உங்களுக்கு தொக்கா இல்ல அதிமுக தொண்டனை பார்த்தா உங்களுக்கு என்னன்னு முட்டாள் மாதிரி நினைக்கிறீங்களா? எங்களை விமர்சிக்கவே கூடாதுன்னு ஆர் பி உதயகுமார் சொல்றாரு. அதுவும் அபத்தமான கருத்து. ஏன் உங்களை விமர்சிக்கவே கூடாத? எங்களை விமர்சித்தால், கூட்டணியை விமர்சித்தால் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணுவோங்கிறாரு. என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு வடிவேலு பாஷையில சொன்ன. எடப்பாடி நம்ம பேச்சுக்கு ஒத்து வரலைன்னா சில வேலை செய்யணுங்கிறக்காக அவர் வச்சிருந்தாங்க. ஒத்து வந்துட்டார். இனிமேல் அது மோதணும்னு அவசியம் இல்லை. வாழ்க எடப்பாடின்னு ஒரு கோஷத்தை போட்டார். அவங்க ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்திருக்கலாம்னு நான் பாக்குறேன். இன்னும் அந்த பிரச்சனை உயிரோடு தான் இருக்கு. ஏன்னா இன்னும் அந்த கதை முடிந்ததா நான் பார்க்கல.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசு விமர்சகர் sp Lakshmanan சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே. அதிமுக செங்கோட்டையன் ஒரு பக்கம் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு, தனியா போய் சந்திச்சுட்டு வந்தாரு. இன்னைக்கு அவர் என்ன பண்றாரு, எங்க இருக்காருன்னே தெரியல, சைலண்டா இருக்காரு. இந்த கூட்டணி அமைஞ்ச பிறகு அந்த அமைதி காக்குறாரா? இந்த கூட்டணிக்காகவே அவர் ஆதங்கப்பட்டாரா? என்ன நடந்துச்சு?
அமைதியா இல்லை, நேற்று பேச ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
என்ன நடக்குதுன்னு புரியாதவர் அல்ல அவரும், மிக மூத்த அரசியல்வாதி.
ம்.
எடப்பாடி தலைமையில் அடுத்த அதிமுக ஆட்சி அமையும்னு நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருக்கிறார். பொன்முடிக்கு எதிராக நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கொஞ்சம் அதாவது எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற மாதிரி எந்த எடப்பாடி அப்படி திரும்பி கூட பார்க்காமல் போனாரோ அவர், ஏன்னா சூழல் மாறிடுச்சுன்னு அவருக்கும் புரியும்.
ஆமா, ஒரு போராட்டம் நடந்துச்சு. ஓகே.
அவரை பிளான் பிக்காக தான் வச்சிருந்தாங்க bjp. அவரை பேசினாங்கன்னா எடப்பாடி நம்ம பேச்சுக்கு ஒத்து வரலைன்னா சில வேலை செய்யணுங்கிறக்காக அவர் வச்சிருந்தாங்க.
ம்.
ஒத்து வந்துட்டார். இனிமேல் அது மோதணும்னு அவசியம் இல்லை. வாழ்க எடப்பாடின்னு ஒரு கோஷத்தை போட்டார். அவருடைய இமேஜுக்கு அது ஒரு பங்கம் தான். ஆனாலும் கட்சி எடுத்த முடிவுக்கு கட்டுப்படுகிற தொண்டன் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டீங்கன்னா செங்கோட்டையன் பேசுனால ஆச்சரியமே இல்லை. ஸோ அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். bjp யும் கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் அப்படியே போங்க, பின்னாடி பார்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா இன்னும் அந்த கதை முடிந்ததா நான் பார்க்கல.
ஓகே.
ஒன்றுபட்ட அதிமுக உருவாகலைன்னா சவுத்துல ஜெயிக்க முடியாது, டெல்டால ஜெயிக்க முடியாதுன்னு சாதாரண எனக்கே தெரியுதுன்னா Amit Shah க்கு புரியாதா?
ம்.
bjp யுடைய தலைவர்களுக்கு அது புரியாதா? ஆட்சி அமைப்போன்னு சும்மா பேப்பர்ல எழுதி படிச்சு பார்த்துட்டு ஆட்சி அமைச்சிருவீங்களா? களத்துல பலத்தை நிரூபிக்கணும்ல. இப்ப இல்லைன்னு தெரியும். ஸோ தினகரனும் ஓபிஎஸும் அவசியம்னு அவங்களுக்கு தெரியும். அது எப்படி அவசியம்? ஒரே அணியில இருந்தா அது ஒரு இம்பாக்ட் இருக்கும்.
ம்.
ஒன்னாதான் இருக்கிறாங்கிறது ஒண்ணு, சேர்ந்துட்டாங்கன்னா அது ஒரு வலு கொடுக்கும்.
ம்.
அது அவ்வளோ ஜெல் ஆகாது. ஒரு அணியில இருக்கிறாங்க, அவங்க இருந்துட்டு போட்டு நாங்க நாங்க பாட்டு இருக்கிறோம்னா அதுக்கு பேர் ஜெல் அல்ல.
ம்.
அந்த ஒரு அந்த இணக்கமான சூழல் இயல்பாக வராது.
ம்.
அவர் பாட்டுக்கு அவர் தேனியில் நின்னுக்கட்டும், போடியில் நின்னுக்கட்டும், நான் இந்த பக்கம் எடப்பாடியில் நின்னுக்கிறேன் அப்படின்லாம் எடப்பாடி சொன்னா அதுக்கு பேர் ஒற்றுமையா இல்லை. ஆனா கட்சியே ஒன்னாகுது, ஏதோ ஒரு வகையில இதாயிட்டாங்கன்னு சொன்னா அந்த உற்சாகம் தருகிறதை களத்துல எதிரொலிக்கும். இது bjp க்கும் தெரியும். அவங்க ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்திருக்கலாம்னு நான் பாக்குறேன். இன்னும் அந்த பிரச்சனை உயிரோடு தான் இருக்கு.
ம். இல்ல, இந்த ஒன்றுபடுறது அப்படிங்கிறத தொடர்ந்து EPS அவர்கள் மறுத்துட்டு வர்றாரு. அவங்களை இணைக்கிறதுக்கு எதிர்ப்பா கிளம்பிட்டு வர்றாரு. ஆனா ஒன்றுபட்டாதானே முதல்ல அவங்க பாஜக கூட்டணியிலேயே உறுதியா இருக்க முடியும், ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். அது இல்லாத வரைக்கும்
இல்ல அப்படி இல்லை, பாஜக கூட்டணியில சேர்றதுக்கு அது அவசியம் இல்லை. ஏன்னா எடப்பாடி கிட்ட ரெட்டல இருக்கு, கட்சியோட பொதுச்செயலாளருங்கிற அங்கீகாரம் இருக்கு.
ம். எல்லாம் விசாரணைக்கு வர ம்.
இல்ல இல்ல ரைட். இன்னைக்கு யாரு? இன்னைக்கு அவர் தானே. அதான் நான் ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் எடப்பாடியினுடைய அந்த அதிகாரத்தை யாருமே மறுக்க முடியாதுல்ல.
ம்.
அதனாலதானே ஓபிஎஸ் காத்துட்டு இருக்கிறார். எந்த தியாகத்துக்கும் நான் தயார், நீங்க முடிவெடுங்கன்னு எதுக்காக சொல்றேன்? முடிவெடுக்கிற இடத்துல எடப்பாடி இருக்கிறார்.
ம்.
ஸோ அந்த அதிமுக சேர்த்துக்கிட்டாங்க. அதனால சொன்னேன் அந்த நாடக காட்சிகள் இன்னும் முடிவுக்கு வரலன்னு சொன்னேன். ஒரு சீன் முடிஞ்சிருக்கு, அடுத்தடுத்த சீன் காத்திருக்கு, காலமும் இருக்கு.
ஓகே. டெல்லி போயிட்டு ம்.
அதனாலதான் செங்கோட்டையனை அவங்க கொஞ்சம் சாஃப்டா வச்சிருப்பாங்க, கொஞ்சம் பொறுமையா போங்கன்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கலாம்.
ஓகே.
நேத்து அண்ணன் எடப்பாடி வாழ்கன்னு ஒரு கோஷத்தை போட்டார்.
பேசிட்டாரு எடப்பாடி அவர்கள் பெயரை பயன்படுத்திட்டாரு. ஓகே. டெல்லி போயிட்டு வந்து போகும்போதும் சரி சொல்லாம தான் போனாரு. மூத்த நிர்வாகிகளுக்கே அதிமுகல சொல்லல. போயிட்டும் வந்து நான் யாரையும் சந்திக்க போறதில்ல, ஸ்கிரீன் மாட்ட வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பிறகு மூணு கார் மாதிரி அந்த அளவுக்கு ரகசியத்தை மெயின்டைன் பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன் மெயின்டைன் பண்ணாரு ஒண்ணு, பிளஸ் Amit Shah அவர்கள் அறிவிச்சிட்டாரு. இன்னும் அந்த கூட்டணிக்கு போறத இப்ப வரைக்கும் விரும்பாம தான் இருக்காரா எடப்பாடி பழனிசாமி?
இல்லை, இவ்வளவு சீக்கிரத்துல அறிவிக்க வேண்டாம்னு அவர் சொன்னதை பல பேரும் உறுதிப்படுத்துறாங்க.
ஓகே.
அதுல நியாயமும் இருக்கு. பத்து மாசம் முன்னாடி எந்த தலைவரும் எந்த கட்சியும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதுல ஆயிரம் பிரச்சனை இருக்கு. எதிர்கட்சிகளுக்கு அவலை கொடுக்குறீங்க, நேற்று சவால் விடுறதுக்கு ஒரு சவால் வாய்ப்பை கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டு நலனை அடகு வச்சுட்டீங்கன்னு இன்னும் ஆறு மாசத்துக்கு ஸ்டாலின் பேசுவார்.
ஆமா. ம்.
அதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுக்கவே வேண்டாமே.
கண்டிப்பா.
அதை தான் எடப்பாடி சொன்னதா தான் நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அப்படிப்பட்ட டெல்லி பயணத்தை தவிர்த்திருக்கணும். நீங்க டெல்லி போனீங்கன்னா அதுக்கு தான் வந்திருக்கீங்கன்னு உலக நீ உங்களை விட எடப்பாடியை விட அரசியல் புரிந்தவர்கள் அதிமுக தொண்டர்கள், பொதுமக்கள்.
ஆமா.
அரசியல் விழிப்புணர்வு அவ்வளவு வந்தாச்சு. நான் பார்க்க வரலைன்னார், பார்த்துட்டார். அரசியல் பேசலைன்னார், நீங்க வெளியே வந்தோன்னே ஒரு ட்விட்டு போட்டார்.
ஆ.
நீங்க கம்முன்னு இருந்தீங்க. மூணாவது நாள் பொது மேடையிலேயே சொல்லிட்டார் அதிமுக பேச்சு நடத்துறோன்னு.
ஆமா.
நீங்க அப்பயும் கம்முன்னு இருந்தீங்க. கிளம்பி பிளைட்டை பிடிச்சு வந்தார், இழுத்து வச்சு அறிவிச்சுட்டு போயிட்டார்.
ஆமா.
சரி, கூட்டணி மட்டுமா அறிவிச்சிங்கன்னா ஆட்சியில பங்குன்னு அவர் சொல்றார். நீங்க வேடிக்கை பார்த்தீங்க.
ம்.
Amit Shah இந்தியில பேசியிருக்கலாம், Amit Shah இந்தியில பேசியிருக்கலாம், மொழிபெயர்த்தவர் தமிழ்ல மொழிபெயர்க்கிறார்.
இல்ல இப்ப மறுத்திருக்காங்களே. ஆமா ஆமா.
தம்பி மைக்கை என்கிட்ட கொடு தம்பி. கே பி முனுசாமி தலைவர் வாங்க மாட்டார் மைக்கை. கே பி முனுசாமிக்கு என்ன வேலை, வேலுமணிக்கு என்ன வேலை? தம்பி ஒரு நிமிஷம் அந்த மைக்கை கொடுங்க. வாங்கி கொடுக்கறதா தலைவனுக்கு அடிபணிஞ்ச தொண்டர்களுக்கு அடையாளம். ஒரு தலைவனை அவமானப்படுத்துறாங்க கே பி முனுசாமி வேலுமணி, நான் வெளிப்படையா சொல்லுவேன். இப்படி நம்ம பேசலையே, டெல்லியில நம்மளும் இருந்தோமே, Amit Shah குருமூர்த்தி வீட்டுல இருந்து போன் பண்ணும்போது நம்மளும் தானே பக்கத்துல இருந்தோம். கூட்டணி ஆட்சி நாங்க ஒத்துக்கலையே தம்பி, தலைவர் ஒரு நிமிஷம் பேசணும், அண்ணா நீங்க வாங்கி தமிழ்ல பேசுங்க சொல்லிருக்கலாமே.
ம்.
சொல்றது ஈஸி, செய்யறது கஷ்டம்.
இல்ல பேசவே இல்லையே. ம்.
Amit Shah இருந்தார் ஒரு பயம் இருந்திருக்கும். அன்னைக்கு நைட்டு விருந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டு ரெண்டு ட்விட்டு போடுறார் எடப்பாடி. ஒண்ணு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் இணைந்தது பெருமை, நீங்க என் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டது எனக்கெல்லாம் பெருமை அப்படின்னு சொல்றார்.
ம். ஆமா.
அதை வரவேற்று மோடி போட்டதுக்கு நன்றி சொல்லி ஒரு ட்விட்டு போடுறார். இவ்வளவெல்லாம் போட தெரிஞ்ச எடப்பாடிக்கு நம்ம அந்த ட்விட்டை போட்டுட்டு இருக்கும் போதே டிவியில ஓடிட்டு இருக்கு, கூட்டணி ஆட்சி, ஆட்சியில பங்கு, அண்ணா bjp யும் பங்கு பெறும், யாருக்கு எத்தனை சீட்டுன்னு அப்புறம் பேசி முடிவு எடுப்போங்கிறதெல்லாம் வந்துகிட்டு இருக்கேன்.
ஆமா. ஆமா.
இதை நம்ம ஒத்துக்கவே இல்லைன்னு மூணாவது ட்வீட் ஒன்று போட்டிருக்கணும்ல, அறிக்கை கூட விட வேண்டாம், பத்திரிகையாளர் செஞ்சு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் வராது, ட்விட்ல போட்டுக்கலாம்ல.
இல்ல ஒத்துக்கலன்னு எப்படி சொல்லிட முடியும் சார்? இப்ப இல்ல செல்லூர் ராஜு பேசினாரு, ஆட்சியில அதிகாரத்துல பங்கு எந்த காலத்துலயும் தமிழ்நாட்டுல கிடையாதுன்னு முன்னாடியே பேசினாரு.
இத ஒரு நிமிஷம் இருங்க, இந்த முன்னாடி பேசுனதெல்லாம் விட்டுடுங்க, சம்பந்தப்பட்ட நபர்கள் ரெண்டு பேர் தான்.
இப்ப பேசியிருக்காரு. ஓகே. இல்ல தம்பிதுரை பேசியிருக்காரு.
இருங்க, எடப்பாடி பேசின பிறகு அந்த பாயிண்ட் தான் நான் வர்றேன்.
ம்.
அப்போ அப்போ ஒரு ட்வீட் விடல. அடுத்த நாள் தினசரி பத்திரிகைகள்ல தமிழ்ல இங்கிலீஷ்ல எல்லாரும் எட்டு கால செய்தி போடுறான், கூட்டணி ஆட்சின்னு போடுறான், பேசாம இருக்கிறீங்க. ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் அமைதியா இருந்துட்டு அஞ்சாவது நாள் கூட நாங்கள் கூட்டணி ஆட்சியில் யாருக்கும் பங்கு தர மாட்டோம், நாங்கள் அமைக்கிற ஆட்சியில் எவருக்கும் பங்கு கிடையாதுன்னு எடப்பாடி சொன்னாரா?
இல்ல.
சொல்லல. மாறா Amit Shah அப்படி சொல்லல, Amit Shah இப்படி சொன்னார், நீங்க விஞ்ஞானபூர்வமா எதுக்கு எல்லாம் சுத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லல. ஏன்னா அந்த துணிச்சல் அவருக்கு வரல. இதுதான் தப்பு பண்றாரு நான் சொல்றேன். ஆளுமை இல்ல ஆளுமை இல்லைன்னு சும்மா நான் போற போக்குல சொல்லல. உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
இல்ல சொல்றாரு.
எம்ஜிஆர் செய்யாத வேலையை ஜெயலலிதா சொல்ல துணியாத வார்த்தையை நீங்க சொல்லியிருக்கீங்க, அல்லது சொன்னதா ஒருத்தர் சொல்றாருன்னா உறுதிப்பட்டு அதை மறுக்கிற உரிமை, அத்தனை உரிமை எடப்பாடிக்கு இருக்கு. ஆனா உறுதியா சொல்ல மாட்டாரு. நாங்க Amit Shah அப்படி சொல்லலையே, நீங்க ஏன் சொல்றீங்க? நீங்க என்னங்க சொல்றீங்க?
மத்தியில மோடி ஆட்சி, மாநிலத்துல என் பேரை சொல்லி சொன்னார்ல அப்படின்னு.
ஆமா, என் தலைமையிலன்னு சொன்னார். அதன் பிறகு எத்தனை பெர்த்துன்னு கேட்கிற போது அதெல்லாம் அப்புறம் பேசுவோம்னு சொல்லும் போது காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒரு வார்த்தை எப்ப யூஸ் பண்ணுவாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி எதையெல்லாம் நாங்க அமல்படுத்தோம்னு சொல்றதுதான் காமன் மினிமம் ப்ரோக்ராம். கூட்டணிக்கு பெரும்பாலும் அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, சரிதானா?
ம்.
அப்ப அந்த வார்த்தை வரைக்கும் வந்த பிறகு எடப்பாடி உறுதியா சொல்லலாமே. சரி, அவர் லாங்குவேஜ்ல பயந்தோ பதுங்கியோ கூட்டணி ஆட்சியில பங்கு இல்லைன்னு சொல்லிட்டார்ல. அவர் சொன்ன பிறகு ரெண்டு நாள் bjp மௌனமா இருந்தாங்க. நேத்து மௌனமா இருந்து கள்ள மௌனம் அது. நேற்று சாயங்காலம் சுதாகர் ரெட்டி ஒரு அறிக்கை விடுறார், nainar nagendran ஒரு அறிக்கை விடுறார். அப்ப கூட நாங்க கேட்டோம் கேட்கலன்ற வார்த்தை அந்த வாதில இல்லை.
சொல்லல.
எதுக்கு இப்படி? அப்ப அதிமுக உங்களுக்கு கூட தொக்கா?
சொல்லுங்க. நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, அதிமுக பார்த்துட்டு இருப்பானா என்னன்னு?
இல்ல, இன்னொரு அறிக்கையும் இடையில விட்டுருக்காரு. தலைமையோட உத்தரவு இல்லாம யாரும் எந்த கருத்துக்களையும் ஊடகத்திலையும் பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்காரு.
அசல நான் bjp பத்தி பேசி நான் வரேன், அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன்.
எதுக்காக அத? ம்.
bjp யோட அறிக்கையை எடுத்து படிச்சு பாருங்க. நாங்கள் எடப்பாடியிடம் அப்படி ஒரு வார்த்தையவே பேசல. ஆமா, எடப்பாடி சொன்னது உண்மைதான், Amit Shah அப்படி சொல்லல.
எதுவும் இல்ல.
ஏதாவது சொன்னாங்களா? இல்ல.
இல்ல.
இப்ப யாரும் பேசாதீங்க, Amit Shah எடப்பாடி பே அப்ப நீங்க பேசுனதா சொல்லி அறிவிச்சது என்ன?
ஆமா.
மக்கள் முட்டாளா? இல்ல அதிமுக உங்களுக்கு தொக்கா? இல்ல அதிமுக தொண்டனை பார்த்தா உங்களுக்கு என்னன்னு முட்டாள் மாதிரி நினைக்கிறீங்களா? கேள்வி வரும்ல. இவ்வளவு கேள்வி அது ரெண்டு அறிக்கைக்கு பிறகு வருது. இப்போ ஒண்ணு கெட்டு போல. அவங்க நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த பேட்டி நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்லி அடுத்தடுத்த நாட்கள்ல கொடுத்த பேட்டியில் நான் ஒரு வார்த்தை சொன்னேன்.
ம்.
புத்தியுள்ள எவரும் தேர்தலுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்லவே மாட்டாங்கன்னு. ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே தோல்வி ஒப்புக்கொண்டதாகும் கூட்டணி ஆட்சி நீங்க சொல்லிட்டீங்கன்னா. அப்போ உங்களுக்கே நம்பிக்கை இல்லை, அதனால வாட கையை கோர்த்துக்கிட்டே இருட்டில் நடக்கலான்ற மாதிரி நீங்களே ஒரு பலவீனத்தை அம்பலப்படுத்துற மாதிரின்னு நான் சொன்னேன். நான் சொல்லலை, எல்லா அரசியல் புரிஞ்ச எல்லாருக்கும் அது புரியும். எவர் ஒருவரும் முன்னாடி சொல்ல மாட்டாங்க. அதை கொஞ்சம் தாமதமா புரிஞ்சுக்கிட்டாங்களோ எடப்பாடியும். இந்த ரெண்டு அறிக்கைக்கு பிறகு Amit Shah பதுங்கிறத பார்த்தா சரி நம்ம சொன்னது கூட இப்ப சொல்லிடக்கூடாதுன்ற புரிதலுக்கு அவரும் வந்துட்டாரோன்னு நான் ஒரு யூகத்துக்கு தான் வர முடியுது. யாரும் அதிகாரப்பூர்வமா சொல்லலை. அது நல்ல விஷயம் தான் நான் சொல்றேன். அடக்கி வாசிப்பது நல்லதுதான். கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு நீங்க சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள்.
ம்.
அதாவது ஏதோ அவங்களுடைய கொள்கைக்கு நேர்மாறுன்னு இல்லை, உங்க பலவீனம் அம்பலப்படுது, தேர்தலுக்கு முன்பாகவே அம்பலப்படுது.
இந்த கூட்டணியை முத ஏற்பாங்களா சார்? இல்ல, முதலமைச்சர் விமர்சிக்கிறாரு, இந்த கூட்டணியை மக்கள் ஏற்பாங்களா? அவ்வளோ வந்து இந்த திமுக
ஏன் நீங்க ஏன் நெகட்டிவா பார்க்கணும்? நீங்க ஏன் சர்டிபிகேட் கொடுக்கணும்? ஆஹா இது ஜெயிக்கிற கூட்டணி, இது தேரவே தேரான்னு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. மக்கள் கிட்ட போய் சொல்லட்டும், bjp ஒண்ணுமே செய்யல, ஆமாமா எனக்கு அதுல உடன்பாடு இருக்கு, நாங்க செய்ய வைப்போம், எடப்பாடி போய் கன்வின்ஸ் பண்ணலாம். தெரியாதுல்ல. கூட்டணியே அமைக்க கூடாதுங்கிறது எந்த வகையில நியாயம்? எங்க திமுக மட்டும் நல்லா வலுவ ஒரு அணி அமைச்சுக்கணும், அதிமுக மட்டும் சும்மா தெரியணுமா? அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குல்ல. சரி, அப்படி அமைச்சிட்டாங்கன்னா எங்களை விமர்சிக்கவே கூடாதுன்னு ஆர்பி உதயகுமார் சொல்றாரு. அதுவும் அபத்தமான கருத்து. ஏன் உங்களை விமர்சிக்கவே கூடாதா? எங்களை விமர்சித்தால், கூட்டணியை விமர்சித்தால் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணுவோங்கிறாரு. என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு வடிவேலு பாஷையில சொன்னா.
பாஜக அதிமுக கூட்டணியை.
எப்படிங்க, என்னங்க அர்த்தம் அது? உங்களை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்ற உரிமை உங்களுக்கே கிடையாது. எது தப்புன்னு சொன்னேன்? தமிழ்நாட்டு நலன்களை போய் அடகு வச்சுட்டாங்கன்னு சொல்றது அதிகப்படியான விமர்சனம். இது மக்கள் விரோத கூட்டணி, மக்கள் உங்களை துரத்தி அடிப்பார்கள், விரட்டி அடிப்பார்கள்னு தாராளமா சொல்லலாம். அதுதான் எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்கு இருக்கிற அந்த மோதல். மற்றபடி இது தோக்குற கூட்டணி அப்படின்னு ஸ்டாலின் சொல்லலாம், நீங்களும் நானும் சொல்லக்கூடாது.
ஓகே. ஆர்பி உதயகுமார் பத்தி நீங்க பேசுனதுனால டெல்லியில இருந்து எடப்பாடி அவர்கள் இங்க கிளம்பி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டாரு.
தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் இந்தியாவின் இரும்பு மனிதரை பார்த்தார் பெருமை, வல்லபாய் பட்டேலுக்கு வல்லபாய் பட்டேலின் மறு உருவமான Amit Shah வை பார்த்தார் அப்படின்னாரு.
ஆமா, எடப்பாடி.
கேளுங்க.
ஏன் இப்படி ஒரு அதாவது EPS அவர்கள் ஏதோ ஒரு எந்த அறிவிப்பா இருந்தாலும் அவர் தான் வெளியிடணும். இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக தலைவர்கள் அப்படிதான், ஒரு புல் ஸ்டாப் வைக்கிறதா இருந்தாலும் அவங்க தான் வைக்கணும்.
சரி, வெளியிடணும்ல. அப்ப ஆர்பி உதயகுமார் அப்படி கருத்துக்கள் வெளியிடும் போல ரசிச்சதும் அதே எடப்பாடி தானே. கே பி முனுசாமி பேட்டி கொடுக்க வச்சது யார்? ஒவ்வொரு முறையும் கே பி முனுசாமி கிருஷ்ணகிரில இருந்து பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கு முதல் நாள் நைட்டு என்ன நடக்குது?
இவர் தான் தூண்டி விடுறார், இவர் தான் கொடுக்க சொல்றார். அப்ப ஒரு தடவை இவர் சொல்றாரு, ரெண்டாவது நம்மளே விடுன்னு ஒரு ஆர்வ கோளாறுல அப்படி ஒன்று விட்டாரு. கூட்டணியே இல்லை, உறுதிப்படுத்தல, அரசியலே பேசலைன்னு சொன்ன பிறகு தமிழ்நாட்டு நிருப மனிதர் இந்தியா நிருப மனிதர் ஒப்பீடு என்னத்துக்கு? அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. கூட்டணியை அறிவிச்சிட்டாங்க, இனிமேல் அந்த வீடியோ அர்த்தமற்றது.
இல்ல. ஓகே. இப்போ இப்போ வரைக்கும் பாஜகவினருக்கு எடப்பாடி அவர்கள் மேல நம்பிக்கை இல்ல. எந்த நேரத்துல வேணாலும் அந்த அவர் இந்த கூட்டணியை முறிப்பார் அப்படிங்கிற அச்சத்தோட தான் பாஜக வந்து அவரை வாட்ச் பண்றாங்க அப்படின்றது.
இல்லை, இது மற்ற அரசியல் கட்சிகள் விமர்சிக்கலாம். ஒரு பத்திரிகையாளராக நான் அந்த கருத்தை நான் அதை சொல்ல மா நான் அதை சொல்ல மாட்டேன்னு சொல்றேன்.
இல்ல கேள்வி. ஓகே. ம்.
ஏன்னா அந்த கருத்தை நான் சொல்லக்கூடாது.
ஓகே.
ஒரு தலைவர் அவர் இவ்வளவு பெரிய மக்கள் இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற எடப்பாடி நாளைக்கு கழட்டி விட்டுருவாரு, துரோகம் பண்ணிடுவாருன்னா பண்ண பிறகு அவரை போட்டு கிளிங்க, கும்மு கும்முன்னு கும்முங்க, யார் வேணான்னா. ஆனா இப்படி ஒன்று அமைஞ்சு அறிவிச்ச பிறகு அவர் விட்டுட்டு ஓடிடுவாருன்னு திமுக பேசலாம், இடதுசாரிகள் பேசலாம், விடுதலை சிறுத்தைகள் பேசலாம், bjp கூட உஷாரா இருக்கலாம். நாம் அதை வெளிப்படையா அந்த வார்த்தை சொல்லி விமர்சிக்க கூடாது.
ஓகே. இந்த கூட்டணியில கண்டிப்பா சீமான் அவர்களை இணைக்கும் முயற்சி நடைபெற்று வருது. அவர் இணைவார் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. இதுக்கு வாய்ப்பு.
எனக்கே சொந்த மூளை இருக்கு, எனக்கு அறிவு இருக்கு, நான் தனியா தான் நிற்பேன்னு சொல்ற சீமானை நம்ம மதிக்கணும்.
ம். ஆமா. ம்.
அப்படியெல்லாம் மீறி போய் சேர்ந்தாருன்னா அதைத்தான் சொல்றேன், அது தாராளமா அது நடக்காதுன்றதுக்காக அதை சொல்றாரு.
அவர் தானே ட்ரம்போட நான் கூட்டணி வைப்பேன்னு சொல்றாரு.
அப்படின்னா என்ன, நான் கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லைன்றதுக்கு தான் அந்த ஒப்பீட்டை சொல்றாரு. இவ்வளவெல்லாம் சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் போய் போனார்னா அப்புறம் நம்ம கிளி கிளின்னு சீமானை கிழிக்கலாம்.
ம்.
இப்போதைக்கு சீமான் சொல்ற வார்த்தையை நம்ம மதிக்கணும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு தனித்து தான் நிற்பேன்னு இன்னைக்கு வரைக்கும் உறுதி காட்டுற ஒரே தலைவர் சீமான் தான்.
ஓகே. விஜய் அவர்களால சீமான் அவர்களுக்கு தான் பெரும் நெருக்கடி. அதனால அவர் ஒரு முடிவை எடுத்தா ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறார்.
சீமானுக்கும் நெருக்கடி. விஜய் கட்சி தொடங்கி முதல் மாநாட்டை முடிச்ச அடுத்த நாள்ல இருந்து இந்த கருத்தை நான் சொல்றேன், மூணு பேர் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இளைஞர்கள் எங்க அதிகமா இருக்காங்களோ இளைஞர்களை தான் ஈர்க்க போறார் விஜய்.
ம்.
அதுல முதல் அடி பொதுமக்களும் போடலாம் ஓட்டு.
ம், ம், ம்.
ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்ட பெண்மணிகள் சினிமா மோகத்துல கமலஹாசன் மேல இருக்கிற அந்த ஈர்ப்பு, அந்த ஒரு என்ன சொல்றது ஈர்ப்பு தான், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. கமலுக்கு ஒரு ஓட்டு போட்டாங்க இல்லையா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல, அது மாதிரி இன்னைக்கு விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு இளம் பெண்கள் தயாரா இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
கொள்கை என்னோட தெரியாது, கட்சி பேரை எழுதுனா எழுத தெரியாது, ஆனா என் ஓட்டு விஜய்க்குன்னு சொல்ற அந்த ஆர்வம், ஈடுபாடு, ஈர்ப்பு இருக்குல்ல. அப்படி இருக்கிற போது இளைஞர்கள் தான் அவருடைய முதல் சாய்ஸ் அல்லது முதல் வாக்கு வங்கின்னா அந்த இளைஞர்களை ஏற்கனவே வச்சிருக்கிறது மூணு பேர்னு நான் சொன்னேன்.
ம்.
bjp அல்ல, அண்ணாமலை கிட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்டிருந்தாங்க, அவர் பாதிக்கப்படுவார். திருமாவளவன் கிட்ட இளைஞர்கள் திரண்டிருக்கிறாங்க, அங்கிருந்தும் வாக்கு அங்கே போகும்.
ம்.
அடுத்து சீமான் கிட்ட மிக கணிசமான இளைஞர்கள் நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருக்கு, அதுல வந்து பாதிக்கும். அதை சீமான் நேற்று மேடையில வெளிப்படையா ஒத்துக்கிறார், இங்க சீட்டு கிடைக்காத விஜய் கிட்ட போ, எதுக்கு சார் நீங்களே விஜய் விஜய்ன்னு சொல்லி பதட்டப்படுறாரு?
விஜய் கிட்ட போங்க. திமுகவே சொல்லியிருக்காரு, மு க ஸ்டாலின் சீட்டு தருவாரு அப்படின்னு சொல்லி.
இல்ல அவருடைய பிரதானமா விஜய் கிட்ட சொல்லி அங்கே போய் சேர்ந்துங்க, அவர் என் தம்பி தான் கொடுப்பாரு வாங்கிக்கங்கிறாரு.
ஆமா. ஆமா.
நேற்று கொஞ்சம் அதிகப்படி அந்த பதட்டம் அவருக்கு தெரியுதோன்னு தோணுது.
இல்ல, இன்னொரு விஷயம் நேத்து பேசியிருக்காரு. ஒரு அரசியல் தலைவர் இப்படி பேசலாமான்ற அளவுக்கு.
இல்ல இல்ல வேண்டாம், அதை பொதுமக்களே படிச்சுட்டு முகம் சுளிச்சிருப்பாங்க. மிக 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 அநாகரிகமான பேச்சு நேற்று சீமான் பேசுனது. ஜெயிச்சா பல்லக்குல தூக்கிட்டு வருவேன், ஜெயிச்சா பா தோத்துட்டா நீயே போய் பால்டாயில குடிச்சுக்கிட்டு பாடையில படுன்னா, அப்ப முதல்ல தலைவன் தானே வழிகாட்டணும்.
ஆமா ஆமா. எப்படி இருந்தாலும் மா.
தொண்ணூறு சதவீதம் சீமான் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.